போதைக்காக சில விஷயங்கள் நடக்குதுல்ல, அதை அரசாங்கத்தால தடுக்க முடியும்.
ஆமாம்
இப்ப இந்த விவகாரமும் போதையால் நடந்துதான். அப்ப அந்த இடத்துல போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகமா இருக்கு, அரசு கொஞ்சம் சீக்கிரமே இதெல்லாம் தடுத்து இருந்திருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்
இது முழுக்க முழுக்க காரணம் அரசோட ஒரு காரணமாக தான் நம்ம பாக்குறோம்.
காரணம். ஆமாம் ஆமாம்.
அதே நேரத்துல இது வந்து இது இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா அடுத்த அரசனுடைய நடவடிக்கையில் ஏழு தனிப்படை அமைக்குது, ராத்திரி ராத்திரியை சுட்டு பிடிக்குது, எல்லாமே பண்ணி முடிக்குது. அப்ப நம்ம அடுத்ததா நம்ம என்ன சார்ஜ் வைக்கணும்னா இனிமே இப்படி நடக்கக்கூடாதுன்னு தான் வைக்கணும், கொடுக்கணும், அப்படிதான் நம்ம சார்ஜ் வைக்கணும்.
கடுமையான தண்டனை கொண்டு வரணும். அரசு அங்கே போதைப் பொருள் இஷ்யூ இருக்கோ அதை வந்து உடனே பார்க்கணும்.
ஆமா, இதுதான் இதுதான் நியாயமான ஒரு வாதமா நம்ம வந்து வைக்க முடியும்.
ஆமாம், வைக்க முடியும்.
பாஜக போராட்டம் நடந்தது.
ஆமாம்
பாஜகவில் இருக்கிற ஒரு ஒரு பொறுப்புல இருக்க ஒரு ஆள் போன வாரம் போக்சோல கைது செய்யப்படுறாரு, அதிமுகவிலையும் கைது செய்யப்படுறாரு, தாவேக்காவிலையும் கைது செய்யப்படுறாரு.
ஆமாம். தொடர்ந்து பாஜ பாஜக ஆளும். ஆமாம்,
இவங்க வரானுங்க தூக்கிடா அப்படின்னு வரானுங்க.
பாஜக ஆளும் மாநிலத்தில் தினம் தினம் அது.
நடக்குது.
ஆமாம்.
பட் தமிழ்நாட்டுல சொல்றேன், தமிழ்நாட்டுல ஒரு ஆளு போக்சோல கைது செய்யப்படுறாரு, சொந்த கட்சி ஏன் போராட்டம் நடத்தல?
ம் ம்
எங்க கட்சிக்குள்ள ஒரு புல்லுருவி இருக்கு, அவனை தூக்கணும் அப்படின்னு போராட்டம் நடத்த வேண்டியதானே?
இது பண்ண. ஆமாம். ம் அண்ணாமலை வந்து
நீ உண்மையிலேயே நியாயமா பெண்களுக்கு ச கட்சின்னா நீ இது பண்ண வேண்டியதானே?
ம்
தவெக வந்து அதை பண்ணிருக்கணும்ல, இங்க வேற பாஜகவோட என்னுடைய எதிரி பாஜக அப்படின்னு பண்ணிருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
அப்ப செலக்டபிளா ஏன் இதுக்கு பண்றீங்க?